தமிழரசு கட்சிக்குள் இருக்கிற முரண்பாடுகள் ஒரு சதி செய்யும் அளவிற்கு மேலே சென்றிருக்கிறது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சிவஞானம் அவர்கள், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிடுகிறார், தனக்கு எதிராக ஒரு சதிவலை பின்னப்படுகிறது என்று அவர் ஆணித்தரமாக நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அதை ஒரு முறைப்பாடாகவும் நாடாளுமன்றத்திலே வெளிப்படுத்துகிறார். ஆகவே இங்க இந்த கட்சிக்குள் உள்ள முரண்பாடுகளை கொண்டு போய் நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேச வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இந்த தமிழினத்துக்கு வந்திருக்கிறது, தமிழினத்தினுடைய பிரதிநிதிகளுக்கு வந்திருக்கிறது என்றுதான் நான் சொல்கிறேன். ஆகவே இந்த நிலைமையை கையாள வேண்டியது கட்சி. கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்க விடாமல் வழக்குகளை போட்ட சட்ட பயங்கரவாதத்தை பயன்படுத்தி வழக்குகளை கொண்டு போய் நீதிமன்றத்திலே நிறுத்தி அதை நிலுவையிலே வைத்துவிட்டு இவருக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே இங்கே நாங்கள் பார்க்கப்பட வேண்டிய விடயம், அதாவது கட்சிக்குள் இருக்கிற நெருக்கடியை நாங்கள், அதாவது எதிர்த்தரப்பிடம் நாங்கள் யாருடன் போராடுகிறோமோ, யாரிடம் நீதி கேட்பதற்காக போராடுகிறோமோ, அந்த எங்களுடைய எதிரிகளிடம் நாங்கள் எங்களுக்குள் இருக்கிற முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான நியாயம் கேட்பதற்கான ஒரு தளமாக மாற்றமடைந்து செல்கிறது. ஆகவே தமிழ் மக்களுடைய போராட்டத்தில், தமிழ் மக்களுக்கான விடுதலைக்கான, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமைக்கான அந்த நிகழ்ச்சி நிரலில் நாங்கள் அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு போகாமல் நாங்கள் திசை திருப்பப்படுகிறோம். அப்ப இந்த திசை திருப்பப்படுகிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு மூல காரணம் இருக்க வேண்டும். நாங்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறோம், இதற்கான மூலோபாயம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். ஆகவே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய நலனுக்காக பாடுபடுகின்ற அல்லது தமிழ் தேசியத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் மீது அவர்கள் முன்னேற விடாமல் தடுத்து அவர்களை வேறு திசையில் திருப்புற நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.